தொண்டை வலி, அவனுக்கு பாவம் கால் வலி, மூலம் பௌத்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கிறார்.
ரவீனாக்கு என்ன பிரச்சனை? எங்க மஞ்சனாக்கு என்ன சார் பிரச்சனை? இவ்வளவு பிரச்சனை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து தாய் தான் தாய் தான் குடும்பத்து சந்தோஷத்துக்கு காரணம் சொன்னாங்கல்ல மிஸ்டர் மஞ்சுநாதன். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, உங்களை பெத்த உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை இந்த உலகத்துக்கு கொடுத்த நாங்க யாரு?
அப்படி கேளுமா,
தட்டுக்கா கைய பெண்களை ஜோர கை தருங்க. உங்க அம்மாவோட உயிர் தானே? உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உன் உயிரை இந்த உலகத்துக்கு கொடுத்த நாங்க யாரு சார்?
அப்படி கேளுமா, சொல்லியா.
சொல்லுங்க சார்.
உங்க அம்மா உனக்கு உயிர்னா உங்க உயிரை கொடுத்த நாங்க யாருன்னு கேக்குது வண்டு.
ஆமா, எதுக்கு தலையில கை வைக்கிறீங்க? வண்டு வரும். உங்க அம்மா உங்களுக்கு உயிர் தானே சார்? உங்க உயிரை கொடுத்த நாங்க யாரு?
அப்படி கேளுமா,
நீங்க ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க, மஞ்சுளா ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க, நீங்க ஒத்த உயிரை கொடுத்துருக்கீங்க, நீங்க ஒத்த உயிரை, நீங்க ரெண்டு உயிர், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஒத்த உயிரை கொடுத்துட்டு ஏன் சார் எங்க உயிரை அவங்க பேசுறாங்க?
அப்படி கேளுமா.
சொல்லுங்க மஞ்சுநாதன், உங்க ஊருனா நீங்க பேசுவீங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மனைவி நல பிக்கல், மனைவி நல பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்ப ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னமே சத்தியமா பண்ண மாட்டோம்டா, அது ஒரு ஓரமா கிடக்கட்டும்.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது? நிம்மதியை தொலைச்சிட நிம்மதியை தொலைச்சிட சொல்றீங்கல்ல, தொலைச்ச இடத்துல திறமை ஏங்க தர்றீங்க?
சொல்லுங்கம்மா, வேற ஒருத்தி வர்றாமா, அவ தங்கச்சி தான்.
யாரு? நான் கேக்குறேன் சார், மாமியார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம், மருமக வந்ததுக்கு அப்புறம், மருமக வந்ததுக்கு அப்புறம்.
மாமன்னார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? இந்த மூணு நாறு மணக்கணும்னு வச்சுங்க, மருமகங்கிற பூ வரும். தட்டுங்க கையை பெண்கள்லாம் நல்லா கை தருங்க. இந்த பூ வரணும், இல்லைன்னா நாரி படும் நாரி நாரெல்லாம்.
ஓஹோ,
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒவ்வொரு தாரங்கிற மனைவி பூ மாதிரி நாங்க அள்ளி பூ ஆகிறதும் அரளி பூ ஆகிறதும் கட்டின புருஷன் உங்க கையில இருக்கு.
அது உண்மைதான்.
ஆமா,
உங்க வீட்டுல இருக்க வரைக்கும் அள்ளி பூவா தான் இருக்கீங்க. எங்க வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் தான் அரளி பூவா மாறீங்க நீங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இந்த மாதிரி கூட கூடவே குறுக்க மறுக்கா பேசினாங்கன்னு வச்சுங்க, அந்த புருஷனுக்கெல்லாம் அரளி விதையை அரைச்சு கொடுத்த விட தப்பு கிடையாது, ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு இல்ல, நீ எங்களுக்கு அரளி விதையே அரைச்சுத்தா தப்புன்னு சொல்லல. நான் சொல்றதை செஞ்சுட்டு நீ அரளி விதையை அரைச்சுத்தா.
என்னவா?
நீ சாம்பார் வைக்கிற, உப்பு இருக்கா இல்லையான்னு எப்படி பாப்ப?
கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
ஓஹோ, கறி குழம்பு வைக்கிற,
கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
அதே மாதிரி அரளி விதையை அரைச்சு நீ டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் எங்கள்கிட்ட கொடு, நாங்க சாப்பிடுறோம்.
நான் கேக்குறேன் சார், தாயா தாரமான்னு கேட்டிருக்கீங்கல்ல, நான் கேக்குறேன், உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு யாரு?
பொண்டாட்டி
உங்க மனைவி உங்களுக்கு யாரு?
பொண்டாட்டி.
அப்ப குடும்ப மகிழ்ச்சிக்கு தாயா தாரமா?
ஆஹா,
நல்லா தட்டுங்க கையை, பெண்கள் கை தட்டுங்க, பேசிக்கலாம்.
நடுவரைய மடக்குறாங்க.
ஆமா, என்ன
இப்ப ஒண்ணு இல்ல, உனக்கு உங்க அம்மா யாரு,
தாய்
உன் பிள்ளைக்கு நீ யாரு?
தாய்
அப்ப தாய் தானே பெருசு. இப்ப கருத்துக்க கைய
சார் வந்ததே இவ்வளவு பேசுறீங்களே, உங்க அம்மா எல்லாம் இந்த மாமியார் எல்லாம் பயங்கர சுயநலவாதி சார். அவங்க மக தனி கொடுத்துட போனா கெட்டிக்காரியா, அவங்க பிள்ளைய நாங்க அழைச்சிட்டு தனி கொடுத்துட போனா குடும்பக்காரியா? என்ன மஞ்சுநாதன், உங்க அம்மாவுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா?
அப்படி கேளுமா.
உங்க அம்மா பெத்தா 300 நாள் சுமந்து பெத்தாங்க, நான் என்ன 30 நாள் சுமந்து பெத்தனா? உங்க அம்மா பெத்தா புள்ள நான் பெத்தா என்ன செங்கலா? நான் கேக்குறேன் சார், உங்க மனைவி உங்களுக்கு ராணி தானே, உங்க அம்மா உங்களுக்கு ராணி தானே, அப்ப உங்க மனைவி உங்களுக்கு மகாராணி தானே சார்?
மகாராஜாவுக்கு பொண்டாட்டி மகாராணியா தான் இருக்கணும்.
மகாராணியை வச்சு குடும்பம் பண்ணுங்கிறேன். ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசுறீங்க? வந்ததுல இருந்து தாய் தான் சார். நான் ஒன்னும் தாயை குறை சொல்ல, நான் கேட்கிற கேள்விக்கு இந்த ஊர்ல 1000 கேள்வி கேட்பேன்.
நான் 2000 பதில் சொல்லுவேன்.
நான் விடிய விடிய கேட்பேன்.
நான் பிடிஞ்சும் பதில் சொல்லுவேன்.
இந்த பானுமதி அக்கா வீட்டுல நல்ல நாட்டுக்கோழி நாளைக்கு காலை சாப்பிட்டுட்டு கூட கேள்வி கேட்பேன்.
நான் வெங்காய வாயாரி வீட்டுல இங்கே இருப்பேன்.
என்ன நான் இப்ப கேட்கிறேன், தருதலையை தரமாக்குறது யாரு?
மனைவி.
மனைவி. முட்டாள் அறிவழைக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டாக்களை கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோக்கிறது யாரு?
மனைவி.
மன்னனை மன்னனாக்குறது யாரு சார்?
மனைவி.
தட்டுக்கா கைய மனைவிக்கிற தார நடு.
தட்டு தட்டு தட்டு, நல்லா தட்டுங்க.
தட்டுங்க.
மண்ணுல இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே மனைவி. நல்லவனை குடியார பயலாக்குனது யாரு? அதே மனைவி. சும்மா இருந்தவனை எங்கேயும் பிச்சை தெரிய விட்டது யாரு? அதே மனைவி. மனைவி. மனைவி.
சார் ஒரு நிமிஷம் இருங்க. தம்பி இதை ஒரு நிமிஷம். என் தம்பி செவத்த பையன் நீ சொல்லு, நான் யாரு உனக்கு? நீ என்ன பண்ற? நான் யாரு? அத்தை சொல்லு.
சித்தியா? டேய், அவன் சித்திங்கிறாயா?
டேய் நான் யாருடா உனக்கு? அத்தை சொல்லு.
சித்தி திங்கிறான்.
வந்ததுங்க சார், அழகா சிரிச்சாங்கா, அழகா சிரிக்கிறானே. நான் கூட கல்யாண நாள் சிலைய போன வருஷத்து கல்யாண நாள் இன்னைக்கு தான் சார் செலிப்ரேட் பண்ணலாம்னு போனேன். என்னை பார்த்து சிரிச்சான், அழகா சிரிக்கிறானே, ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கே, ஒத்த பிள்ளை இந்த ஊர்ல சம்பந்தம் பேசலாம்னு நினைச்சேன். எப்ப மஞ்சள் பேச்ச கேட்டு இவளா சிரிச்சானோ இவனுக்கு பொண்ணு குடும்பம் முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனு வந்தவொன்னு உன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான். இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
ஏன்
ஆத்தாவுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கே, உன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்குமோ வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
சார்? நான் கேட்கிறேன் சார், ஒவ்வொரு தாயும் பிள்ளைய ஃபர்ஸ்ட் எப்படி வளர்த்துருக்காங்க? நான் கேட்கிறேன், 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுங்கிற ஒத்த வரிய ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்க வீட்டுல கார் இருக்கு, எங்க வீட்டுல பங்களா இருக்கு, எங்க வீட்டுல தோப்பு இருக்கு, காவேரி ஆறு ஓடுதுன்னு எல்லாம் கடல்ல ஓடுதுன்னு சொன்னாங்களா? சொல்லி கல்யாணம் பண்ண மஞ்சுநாதன்.
அப்படி சொல்லாதம்மா. சில விஷயத்தை இந்த மேடையில ஒத்துக்கிறது தான் வேணும்.
என்னது?
நான் என் மனைவியை கல்யாணம் பண்ணும்போது என் டிராக்டர் லோன்ல இருந்துச்சு, என் வீடு லோன்ல இருந்துச்சு, என் காரு லோன்ல இருந்துச்சு. இப்போ என் மனைவி வந்துட்டா இது மூணுமே லோன் கிடையாது. பேங்க்காரன் ஓட்டிக்கிட்டு போயிட்டான், சும்மா உட்காந்துருக்கான், எல்லாத்தையும் முடிச்சு விட்டான்.
சரி நான் கேட்கிறேன் சார், நாங்க வர்ற வாழ்க்கை தான் உங்களுக்கு சரியில்லைல்ல. மஞ்சுநாதன் சார் உங்களுக்கு மனைவியை பிடிக்கல, ரவினா உங்களுக்கு மனைவியை பிடிக்கல, வாங்க என்னுடைய சொந்த செலவுல பாண்டிச்சேரியில காலையில டைவர்ஸ் வாங்கிற 10 மணிக்கு எழுந்து வாங்க பாப்போம்.
உட்காருங்கடா. என்ன நகல்ற, என்ன உட்காரு,
போக முடியுமா?
உள்ளதை பிரிச்சு விடுறோம்னு சொல்லி இருக்கடா. டைவர்ஸ்னா பிரிச்சு விடுறதுடா, அதான் பாசங்கிறது.
நான் கேக்குறேன் சார், குடும்பத்துல இருந்து பிரிச்சுட்டு வந்த மருமக தான், அதுவும் இந்த தாரம் சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல. நான் கேக்குறேன்க்கா, நான் நியாயத்தை பேசினா பெண்கள் கை தட்டுங்கக்கா. கல்யாணம் பண்ணி பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வர்ற எங்களை முதன் முதல்ல இன்சியலை பிரிக்கிறது யாரு?
யாரு?
நீங்க.
நாங்க.
அதுக்கப்புறம் எங்க வீட்டு ரேஷன் கடையில இருந்து பிரிச்சு எடுத்து வர்றது யாரு?
நாங்க.
நீங்க. அதுக்கப்புறம் எங்க ஆதார் கார்டு அட்ரஸ பிரிச்சு கொடுக்கறது யாரு?
நாங்க.
நீங்க. நாங்க வாழ்ந்த இடத்தை விட்டுட்டு பிரிச்சு கூப்பிட்டு வர்றது யாரு?
நாங்க.
நீங்க. நாங்க வளர்த்த நாயை கூட விட்டுட்டு இந்த நாயை முன்னாடி வர்றது யாரு?
நாங்க.
நீங்க. ராஜா கை தட்டுங்கக்கா. பிரிக்கிறதா நீங்க, நாங்க வந்து பிரிக்கிறது எப்படி சார் சொல்லலாம்?
ரைட்டு. நாங்க ஏன் தெரியுமா நீங்க வளர்த்த நாயை விட்டுட்டு நீங்க மட்டும் வாங்கன்னு சொல்றோம்?
ஏன் சொல்றீங்க?
ஒரு நாய் போதுங்கிற காத்த நீங்க மட்டும் வாங்கன்னு நாங்க சொல்றோம்.
நாய் கூட நன்றி உடையது ஞாபகம் வச்சுங்க சார். நான் கேக்குறேன் சார், உங்களுக்கு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா, கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா, பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா, வேட்டி சட்டை பிடிக்குமா, ஜீன்ஸ் சட்டை பிடிக்குமா, மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சி,
ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார் தேர்ந்து வந்துச்சு.
மாமியார் எங்க சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சிட்டு வந்தாரு.
ரோட்ல போற ஒருத்தவங்க மாமியாரை கூப்பிடுவீங்களா சார்?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாரு.
கண்ணாடியும் மனைவி ஒண்ணு சார்.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
அங்க முத்த கொடுத்தா
கொடுக்க மாட்டோம். வாழ்க்கை கொடுத்ததே பெருசு, இதுல முத்த வரையா சார்? சார் அடிக்கிற கை தான் சார் அணைக்கும்.
அப்படித்தாம்மா நேத்து என் மயன்ட்டு சொன்னேன், டேய் அடிக்கிற கை தாண்டா அணைக்குங்கிறேன்.
ம் ம்
அவன் சொல்றான், அப்ப ஏப்பா எங்க டீச்சரை அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறான். என் பொண்டாட்டி சொல்றா, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான், இவனை மாதிரியே கிரிமினலா இருக்கான் அப்படிங்கிறான்.
சார், இந்த கொங்கர் பாளையத்துல கூட அடிக்கிற கை தான் அணைக்குன்னு என்னால் நிரூபிக்க முடியும்.
எங்க நிறுவி
நான் என்ன மஞ்சுநாதன் சார் மாதிரி பொத்தா பொதுவா பேசுற பேச்சாளரா? அத்தாச்சியோட பேசக்கூடிய பேச்சாளர் நடுவர்.
நான் ஒண்ணு சாதா நடுவர் இல்ல, நான் அத்தாச்சிகளோட பேசின நடுவர்.
அந்த அத்தாச்சில எங்க?
எல்லாம் செட்டில் கிடக்கு.
ஆனா இப்ப நான் அத்தாச்சியோட ப்ரூவ் பண்ணுவா? தோ அந்த தங்க குட்டியை கேக்குறேன். தங்க அத்தை கேக்குற பதில் சொல் தங்க. அம்மா உன்னை அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சது உங்க அம்மா தான் தெரிஞ்சாலும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அம்மாவை கட்டி பிடிச்சப்ப தானே. இருடா டே இருடா, இங்க பாரு, நடுவரை பார்க்க கூடாது, மஞ்சு மாமாவை பார்க்க கூடாது, அத்தையை மட்டும் பார்க்கணும், ஓகேவா?
இல்லைன்ட்டான் இல்லைன்ட்டான் இல்லைன்ட்டான்.
இங்க பாரு, என்னைய பாரு. அம்மா உன்னை அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், அடிச்சதை நம்ம அம்மா தானே. அம்மா அடிச்சோடனே 10 நிமிஷம் கழிச்சு அம்மாவை கட்டி பிடிச்சப்ப தானே. நல்லா ஜோரா கை தட்டுங்கக்கா பெண்களை. நல்லா இருப்பான். சூப்பர் தங்க குட்டியை பிள்ளைய பெற்றிருக்காங்க சார். எப்படி உங்க பேச்ச கேட்கல பாத்தீங்களா?
வாடா, தூக்கத்துல மறந்துட்டான்.
இருப்பா இருப்பா. நான் கேட்கிறேன் சார், தாயை விட தாரை ஏன் தெரியுமா பெஸ்ட்னு சொல்றேன்? இளமையின் தேவைக்கு 1000 பேர் வருவாங்க சார். பீரடிக்க வாடனா வருவான், பீரை தூக்க வருவானா?
பீரோக்குள்ள பீர் இருக்குன்னா வருவான்.
இளமையின் தேவைக்கு 1000 பேர் வருவாங்க, ஆனா முதுமையின் தேவைக்கு துணைவி மட்டும்தானே சார் கூட வருவாங்க. நினைச்சு பாருங்க, ஒரு புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவன் மட்டும்தான் சார் முடங்கி போவாரு. ஆனா வீட்டுல இருக்கிற மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒட்டுமொத்த குடும்பமே முடங்கி போயிடுவே சார். அப்படிப்பட்ட தாரம் தானே சார் சந்தோஷம் தருது. நான் கேட்கிறேன், நேத்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ரூபா?
25,000 ரூபா ஓவால ரூபா.
25,000 ரூபாவா வாங்குனீங்கல்ல? நான் கேட்கிறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்கின சம்பளம் 25 ரூபாய்க்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
ஓ வேலையை காட்டாம இருடா. 25,000 ரூபாயில எத்தனை 500 ரூபா இருக்கு?
50.
50 500 50 பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, 50 பேரும் வந்து
எந்த ஊர்ல?
தேவட்டையில
எங்க ஊருக்கு அவங்க வெளுத்துட்டாங்க தெரியுமா சார்?
அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு.
நிறைய ஆண்கள் பெண்கள்லாம் இருக்கீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இந்த பூமியில ஒவ்வொரு பெண்ணும் வாழ காரணம் என்ன தெரியுமா? அதுவும் தாரங்கிற மனைவி நாங்க வாழ காரணம் என்ன தெரியுங்களா? வாழ்க்கையை வெறுக்க எங்கள்கிட்ட 1000 காரணம் இருக்கு. இவனோட வாழ்றதெல்லாம் ட்ரெயின்ல தண்டவாளத்துல கூட விழுந்து சாகணும்னு நினைப்போம். தான் மஞ்சுநாதன் சார் கூட வாழ்றதெல்லாம் தூக்க மாட்டி சாகலாம்னு கூட நினைப்போம். ஆனா ஒவ்வொரு பெண்ணும் இந்த பூமியில வாழ காரணம் என்ன தெரியுமா? நாங்க பெத்த 2 புள்ளதான் சார் காரணம்.
உண்மைம்மா, எங்க ஊர்ல ஒரு அம்மாவுக்கு 2 புள்ள, அது அழுதுகிட்டே இருந்துச்சு. உங்க அப்பா மருத்துற பாட்டுக்கு எப்போவோ செத்துருப்பண்டா, உங்களுக்காக தாண்டா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2 புள்ள பிறந்திருக்கு. அது மேல உள்ளவங்க கொடுக்குறான், நம்ம கையில என்ன இருக்கு?
சார் ஒவ்வொரு ஆணும் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க சார். எப்ப பார்த்தாலும் வாயை திறந்தாலே என் அம்மா மாதிரி உண்டா, என் அம்மா மாதிரி சமைக்கிறாளா, என் அம்மா மாதிரி சிக்கனம் இருக்கா அப்படிலாம் கேக்குறாங்கல்ல. ஆனா ஒவ்வொரு புருஷனும் யார் தெரியுமா? வெரி இருடா ஒரு நிமிஷம். அடடா, உனக்கெல்லாம் கல்யாணம்னா நீ வாயவே திறக்காத அளவுக்கு பொண்டாட்டி வரல. என் பேரை நான் மாத்திக்கிறேன் சார். நான் கேட்கிறேன் சார், வெரி இட்லியே மஞ்சுநாதன் சார், வெரி இட்லியே நீங்க சாப்பிடுங்க, சுவையா இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. சட்டினியை தொட்டுதான் இட்லியை சுவைக்கும். இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது பொண்டாட்டி மாதிரி. எப்படி இட்லிக்கு சட்டினி சுவை சேர்க்கிறதோ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சுவை சேர்க்கிறது சட்டினிங்கிற பொண்டாட்டி. தட்டுங்க கையை பெண்கள்.
ஆஹா, அருமையான பாயிண்ட்.
பாத்தீங்களா? ஆயா வரை கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டுறாங்கன்னு அர்த்தம். சரியான பாயிண்ட். அந்த அம்மா அழகா சொல்றாங்க பாருங்க.
ம்
இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி.
ம் உண்மை.
வெறும் இட்லியை சாப்பிட்டா டேஸ்டா இருக்காது, சட்னியை தொட்டு சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும்.
இருக்காது. உண்மை.
இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்னி அட ஏன் பேசவா வேணாமா?
ம் பேச முடியலப்பா, நீங்க கூடவே பேசினா என்னால பேச முடியாது. ஏற்கனவே த்ரோட் ரொம்ப முடியல. உங்க பேச்சை தாண்டி நான் கத்துறேன். ம் சொல்லுங்க சார். ம்
இட்லி ஊத்து போட்டு சாப்பிட்டு போக வேண்டியதான். ரைட் பேச.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், ஒவ்வொரு மனைவி எப்படிப்பட்ட மனைவி தெரியுமா? மனைவியோட அருமை எப்ப தெரியுமா தெரியும்? ரத்தம் ஓடும் போது தெரியாது சார். ஓடுன ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்துல மனைவியோட அருமை தெரியும் சார். எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆகுது.
பார்த்தா அப்படி தெரியலையேம்மா, 14 வருஷமாய் தெரியுது.
4 வருஷம் மாதிரி தெரியுது. 13 வருஷத்துல என் மாமா முத்து எனக்கு ஒரு முழம் பூ கூட வாங்கி கொடுக்கல சார்.
கஞ்ச பயலா இருப்பான் போல இருக்கு.
படிச்ச கஞ்சியை வட்டிக்கிடுவாரு.
வட்டி வராது, அசல் வராது.
அப்பெல்லாம் சொல்லாதீங்க சார். அப்படி இருந்தாலும் கொரோனா டைம்ல என்ன நடந்ததுன்னு தெரியல சார். 2 கூட பூ வாங்கிட்டு வந்தா சார்.
விக்காம கிடந்திருக்கா, லீட்டு வந்திருப்பான்.
இல்ல, ஒரு கூடையில மல்லிகைப்பூ, ஒரு கூடையில சாமந்தி பூ. மல்லிகை பூவை தலையில வைக்கலாம், சாமந்தி பூவை எங்க வைக்க முடியும்?
சாமிக்கு வை.
நான் கேட்டேன், ஏ மாமா மல்லிகை பூவை தலையில வச்சுட்டு சாமந்தி பூவை சாமிக்கா வைக்க போறீங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு என்ன தெரியுங்களா சொன்னாரு?
என்ன
என் சாமியே நீதானடின்னு சொன்னார்.
ரொம்ப பெருமையா நினைக்காத, உன்னை போட்டாவுல பூ மாட்டி பார்க்க ஆசைப்பட்டிருக்கான், கொஞ்சம் உஷாரா இருக்கும்.
சார் அப்படி என் மாமா நினைச்சாலும் கூட என் மாமா முத்து நல்லா இருக்கணும்னு வருஷத்துக்கு ஒரு முறை மண் சோறு சாப்பிடுறோம் சார் அந்த மனைவி.
உன் புருஷன் நல்லா இருக்கணும் வருஷத்துக்கு ஒரு தடவை நீ மண்ணு சோறு சாப்பிடுற. உன் புருஷன் வருஷம் பூரா மண்ணு சோறு தின்னுக்கிட்டு இருக்கான்.
சரி, புருஷனுக்கு உடம்பு இல்லைன்னா நான் மண் சோறு சாப்பிடுறோம்ல, இந்த பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க மண் சோறு சாப்பிட்டா என்ன?
நல்ல ஐடியாவா இருக்கேன்.
சாப்பிட்டா என்ன? நாங்க மடி பிச்சை ஏந்திரோம்ல, புருஷனுக்கு உடம்பு சரியில்லைனா நீங்க ஒரு வேட்டி பிச்சை, ஒரு லுங்கி பிச்சை, எல்லாம் பிச்சை எடுக்கலாம்ல.
இவ்வளவு போட்டி போட்டு நீ சொல்ற இல்ல, இப்ப ரேஷன் கடைக்கு சாமான் வாங்க போறோம்ல, ரேஷன் கடைக்கு சாமான் வாங்கும் போது நீ என்ன சொல்ற?
ஆமா, என்ன சொல்ற?
பொம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு, ஆம்பளை லைன் கொஞ்சமா இருக்கு, போய் எனக்கு சாமான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு கேட்கற இல்ல? அதே மாதிரி ஒயின் ஷாப்ல ஆம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு, பொம்பளை கூட்டம் மேல நீ போய் குவார்டர் வாங்கிட்டு வேணா வாங்கிட்டு வந்துடுறியா நீ?
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, வாத்தியார கல்யாணம் பண்ணிக்கிட்டா பொண்டாட்டிக்கு என்ன பேரு?
வாத்தியார் பொண்டாட்டி டீச்சர்,
டாக்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா டாக்டர் பொண்டாட்டிக்கு பேரு.
டாக்டர் அம்மா,
இன்ஜினியரை கல்யாணம் பண்ணிட்டா இன்ஜினியர் பொண்டாட்டிக்கு என்ன பேரு?
இன்ஜினியர் அம்மா,
குடிகாரனை கல்யாணம் பண்ணிட்டா குடிகாரன் பொண்டாட்டிக்கு என்ன பேரு?
குடியாரம் பொண்டாட்டி.
அதான் விஷயம். நல்லா ஜோர கை தட்டுங்க, உண்மை கை தட்டுங்கக்கா. எல்லா புகழையும் நீங்க தரலாம், கடைசியில சாக்கடையில கொண்டு தள்ளுறீங்களே சார். நான் கேட்கிற வந்தது எங்க அம்மா சிக்கனம் இல்லாம இருந்து சிக்கனத்தோட இருந்தாங்க, மேக்கப் பண்ணாம இருக்காங்க. இவ பாரு குஞ்சம் கட்டுறா, நாடா தொகுது, சேலையில கல்லு இருக்குன்னு சொன்னீங்களே. சித்தால் வேலை செய்யும் பொழுது தன் உடல் தெரியக்கூடாதுன்னு ஆம்பளை சட்டை போடுற எத்தனை பெண்மணிகள் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்க தட்டையா கைப்பெண்களா? அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? ஈரோடு மாவட்டத்துல தெரியலையா மஞ்சுநாத் உங்களுக்கு? எவ்வளவு குஞ்சம் கட்டாலும் பார்த்துக்கிட்டே பின்னாடியே போறேன், அதனாலதான் அப்படி சொல்றீங்க.
ஆனா இவ முன்னாடி போற பூரா கொஞ்சம் கட்டிக்கிட்டே இருந்திருக்காளுங்க.
நான் கேக்குறேன் சார், இப்படி சொல்றீங்கல்ல, புருஷன்லாம் உடம்பு வலிக்குது, மனசு வலிக்கு, தண்ணி அடிக்கிறீங்கல்ல, நாங்க எல்லாம் மனைவி எல்லாம் சேர்ந்து புருஷன் சரியில்லை, குழந்தை சரியில்லை, ஏன் உங்க குடும்பமே விளங்கலன்னு நாங்க ஆளுக்கு ஒரு கட்டி கடிச்சா குடும்பம் என்ன ஆகும்?
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது, ஆம்பளை போட்டு ஆளுக்கு பாதியா பிச்சை திருட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஒவ்வொரு மனைவி நினைச்சோம்னு வச்சுங்களேன், நாங்க வைக்கிற பானுமதி அக்கா சூப்பரா ரசம் வச்சாங்க, அதுக்காக சொல்றேன், நாங்க வைக்கிற ரசத்துல ஒரு சொட்டு பால் ராயில் கலந்தோம்னு வச்சுங்களேன், நீங்க குடிச்சிட்டு வர வாடையில தெரியவா போது? ஒவ்வொரு மனைவியும் நாங்க ஏன் பால் ராயில ரசத்துல கலக்கிறது இல்ல, ஒவ்வொரு பெண்ணிற்கும் ஒரு உயிரை உருவாக்கத்தான் தெரியும் ஒழிய ஒரு பொழுதும் அழிக்க தெரியாத நடுவர் அவர்களே.
நீங்க ரசத்துல விஷத்தை எல்லாம் கலக்க வேணாம். நீங்க வைக்கிற ரசமே விஷமாய்த்தானே இருக்க. அப்புறம் புதுசா வேற நீ விஷத்தை கலக்கிற.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், வந்த மேக்கப் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, நாங்க மேக்கப் பண்றதுதான், நான் ஒத்துக்கிறேன் சார். மனைவிலாம் நாங்க மேக்கப் பண்றதுதான். நாங்க கண்ணி மைக்கு மேல போடுற ஐலைனர் எவ்வளவு ரூபா?
எனக்கு தெரியாது.
மஞ்சுநாதன் நீங்க சொல்லுங்க, எவ்வளவு ரூபா ஐலைனர்? எவ்வளவு ரூபா?
725 ரூபாய்.
725 ரூபா.
நாங்க கண் இமைக்கு மேல போடுற ஐலைனர் 725 ரூபாய் சார். ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்றோம் சார்.
ஓஹோ.
பிராண்டடா வாங்குறோம், ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்றோம். இந்த புருஷெல்லாம் குடிக்கிற குவார்டர் எவ்வளவு ரூபாய் சார்? எவ்வளவு மஞ்சுநாதன்?
290.
290 ரூபாய். என்ன ஒரு வருஷத்துக்கா குடிக்கிறீங்க, இல்ல ஒரு வாரத்துக்கு வச்சு குடிக்கிறீங்களா? 10 நிமிஷத்துல குடிச்சிட்டு 5 நிமிஷத்துல, ஏன் ஒரு நிமிஷத்துல யூரின் போறதுக்கு எங்களை சிக்கனம்லாம் நீங்க எப்படி சார் சொல்லலாம்? தட்டுக்கா கைய பெண்கள்லாம் எப்படி சார் சொல்லலாம்?
நியாயமான கேள்வி. நீங்க கண்ணுக்கு மேல போடுற ஐலைனர் 725 ரூபா ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்துறீங்க.
ஆமா, ம்,
நாங்க 290 ரூபாய்க்கு குவார்டர் வாங்கி 10 நிமிஷத்துல குடிச்சிட்டு 5 நிமிஷத்துல ஒண்ணுக்கு போயிடுறோமே, யாரு சிக்கனவாதின்னு கேட்டேன்.
ஆ, அவ்வளவுதான்.
இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, நீ கண்ணுக்கு மேல ஐலைனர் போட்டுக்கிட்டு பஸ்ல ஏறி போனீன்னா உன்னை எத்தனை பேர் பார்ப்பான்?
ஆ ஆ, 4 பேர் 5 பேர் பார்ப்பாங்க.
அவ்வளவுதான் பார்ப்பான்.
ம்.
நான் குவார்டரை போட்டு தெருவில் நின்றா எத்தனை பேர் பார்ப்பான் தெரியுமா? ஊரே பார்ப்பான்.
சார் ஒண்ணு தெரிஞ்சுங்க, நிறைய ஆண்கள் இருக்கீங்க, பெண்கள் நாங்க போற lipstick, eyeliner, kajal, mascara, hair oil, சோப்புக்கெல்லாம் expiry date இருக்கு, காலாவதி தேதி இருக்கு. இந்த ஆண்கள்லாம் அடிக்கிற சரக்குக்கு காலாவதி தேதி இருக்கா?
சரக்குக்கு காலாவதி தேதி இல்ல, சரக்கு அடிக்கிறவனுக்கு காலாவதி தேதி உண்டு.
தட்டுக்கா கைய பெண்கள் கை தட்டுங்கக்கா. 80 வருஷம் வாழறவங்களா 40 வருஷம் போய் சேர்ந்துருக்கீங்க சார். ஒண்ணு தெரிஞ்சுங்க, சிம்பிளா உங்க அம்மா உங்களை ஒழுக்கமா வளர்த்தாங்க தானே, நல்ல பிள்ளைய வளர்த்தாங்க தானே. அப்ப என்னவோ கோட்டர் குடிச்ச மாதிரியும் இப்ப என்னவோ ராவா குடிக்கிற மாதிரி பேசுறாங்கல்ல.
ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, தண்ணி அடிக்க மாட்டேன்னு சொல்றவனை கூட நம்பிடலாம்.
என்னது?
இந்த பீர் மட்டும் அடிக்கிறேன்னு சொல்றான் பாரு, அவனை மட்டும் நம்பாத, அவன் தான் முழு குடிக்காரன்.
ஒரு நாளைக்கு ஒரு புருஷன் எவ்வளவு செலவு பண்றாங்க சொல்லவா?
சொல்லு.
சிம்பிளா சார், சிம்பிளா ஒரு குவார்டருக்கு 210 ரூபான்னு வச்சுங்களேன். 50 ரூபா சைடிஷ், 20 ரூபா வாட்டர் can, 10 ரூபா கப்பு, 10 ரூபா சிசர், மொத்தம் ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சார். 300 இன்ட்டு ஒரு வருஷத்துக்கு 365, 365 இன்ட்டு 300 எவ்வளவு சார்? 1,09,500 ரூபா. யார் சார் அதிகமா செலவு பண்றது? மஞ்சுளா சார் சொல்லுங்க.
சரியான கேள்வி. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லியே ஆகணும்.
சொல்லுங்க சார்.
ஒரு நாளைக்கு ஆம்பளை 300 ரூபாய்க்கு தண்ணி அடிக்கிறான். வருஷத்துக்கு 365 நாள்.
ஆமா சார்,
அப்ப 300 இன்ட்டு 365 1,09,500 ரூபாய் செலவு பண்றான்.
ஆமா,
நீ சிக்கனமா இவன் சிக்கனமான்னு கேட்ட.
அவ்வளவுதான் சார்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க அப்பா தண்ணி அடிப்பாரா?
எங்க அப்பா தண்ணி அடிக்க மாட்டார்.
அடிக்க மாட்டார். உங்க அப்பாவுக்கு என்ன வயசு?
65 வயசு.
65 வயசு.
ம்
உங்க அப்பா ஒரு 25 வயசுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னு வச்சுக்க, 40 வருஷம் தண்ணி அடிச்சிருப்பார்.
ம் ம்
இப்ப 40 வருஷமா உங்க அப்பா தண்ணி அடிக்கல இல்ல, இப்ப 40 லட்ச ரூபா கையில வச்சிருக்காரா?
இல்ல.
நாங்க தான் குடிச்சு அழைச்சு விட்டோம். உங்க அப்பா தான் குடிக்கல, 40 லட்ச ரூபா கையில வச்சிருக்காரா?
எதுக்கு எங்க அப்பனை பத்தி கேட்டாங்களாக்கும்?
நீ எங்களை பத்தி இழுத்தா உங்களை அப்பனை பத்தி இழுக்கத்தான் செய்வோம் நாங்க.
சரி ஓகே சார், இப்ப நான் கேக்குறேன். இப்ப நீங்க செல்லு ஆண்ட்ராய்டு செல்லு வச்சிருக்கீங்க, எடுக்க எவ்வளவு ரூபா?
32,000.
32,000 போட்டு ஆண்ட்ராய்டு செல் வாங்கியிருக்கீங்க. இப்ப தண்ணியில விழுந்துச்சுன்னு வச்சுப்போம்,
உன் வாயை கழுவு, அதெல்லாம் விழுவாது.
விழுந்துச்சுன்னு வச்சுப்போம், என்ன செய்வீங்க?
கவரை கழட்டிட்டு பூன்னு ஊதி சூட்டில் காய வைப்பேன்.
ஊது வெயில்ல காய வைப்பீங்க. ஒரு தண்ணியில விழுந்த செல்லே 32,000 ரூபாய் ஓவா போட்டு வாங்குற நீங்க தண்ணியில விழுந்துச்சுன்னா ஊதுறீங்க, துடைக்கிறீங்க, வெயில்ல போட்டு காய வைக்கிறீங்க. செல்லுக்கே அந்த லட்சணம்னா உங்களுக்கு இவ்வளவு விலை கொடுத்து வாங்கின நாங்க, நீங்க தண்ணியில முழுகுனா நாங்க துவைச்சு வெயில்ல காய போட்டா என்ன தப்பு? தட்டுக்கா கையை, பெண்களை கை தட்டுங்கக்கா.
சரி, நாங்க தண்ணியில முழுகுனா இதை பிரிச்சு வெயில்ல காவ வைப்போம்.
என்ன தப்பு சார்?
அப்படியே நாங்க தண்ணி ஓவர் ஆயிட்டோம்னு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்?
என்னது?
ஒரு எலுமிச்சம்பழத்தை புடிஞ்சு விட்டீங்கன்னா தெளிஞ்சிடும், அவ்வளவுதான். இதுக்கு ஏன் போய் நீ அங்கே அங்கே செலவழிக்கிறீங்க?
குடியார புருஷன் நைட்டு மண்ணோட வந்தா கூட அந்த மனைவி அப்படியே இந்த முந்தானை எடுத்து தொட தொடன்னு.
அதை மட்டும் சொல்லாத, இந்த முந்தானை மட்டும் சொல்லாத.
சார்,
இதே மாதிரி தான் நேற்று ஒருத்தன் மூஞ்சி பூரா ரத்தமா வந்தான். என்னடா கேட்கிறேன், இதே மாதிரி கல்லு வச்ச சேலையை வச்சு முந்தானையில தொடச்சிருக்கையா, அவன் மூஞ்சி பூரா கிழிச்சு
கிழிஞ்சாலும் கூட முகம் அவதானே சார் வச்சு குடும்பம் பண்ணணும்.
கிழிஞ்ச முகத்தோட.
ஏன் இருந்தா என்ன? புருஷன் உண்மையான புருஷன் தானே சார். கிழிஞ்சாலும் ரத்தம் வந்தாலும் கை கால் இழுத்துட்டு போனாலும் விளங்காம போனாலும் படுத்த படுக்கையா இருந்தாலும் அவன் தானே சார் எல்லாமே எனக்கு.
ஓஹோ,
அப்படி பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி யார் வேணாம்னு சொன்னது? நான் என் பொண்டாட்டி வேணும்யா, எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
மஞ்சுநாதன் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? ஆமா. அண்ணா ரவீனா உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு மனைவி, அண்ணா உங்களுக்கு மனைவி.
ஏய் உட்கார்.
மனைவி வேணான்னு சொல்றவங்க எந்த ஆண்களாவது இருந்தா கை தூக்குங்க சார். என் வளைகாப்புக்கு போட்ட 4 பவுன் வளையல தரேன் சார். மனைவி வேணான்னு சொல்ற ஆண்கள் தான் கை தூக்குங்க சார்.
யாரும் சொல்ல முடியாது,
யாருமே சொல்ல முடியாது. காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருவோள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருவோள் மனைவி.
மனைவி.
எங்கள் கண்ணீரை அடக்கி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி சார். மனைவியோட எத்தனை வருஷம் வாழணும்?
நானா இன்னும் ஒரு 40 வருஷம் போதும், போதும் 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 போதும்.
போதுமா? அவ்வளவுதானே?
அதுக்கு மேல நம்மளுக்கு தாங்காது.
அதுவே அதிகம். மஞ்சள்னா நீங்க எத்தனை வருஷம் வாழணும்? அண்ணா நீங்க நீங்கண்ணா நீங்க எத்தனை வருஷம்? 400 வருஷம் வாழணுமா?
அவன் 400 வருஷம்.
ஆனா நாளா 7 7 ஜென்மம் வாழணும் சார். ஒரே ஒரு விஷயம் தர சொல்லவா? மனைவியோட மௌனத்தையும் மனைவியோட கோபத்தையும் எவன் புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் புருஷன்.
அவன் என்னைக்கும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன் கோவப்படுறான்னு அவனுக்கு தெரியாது, ஏன் மௌனமா இருக்கான்னு அவனுக்கு தெரியாது. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், புருஷன் சந்தோஷமா என்னைக்கு வீட்டுல இருப்பான் தெரியுமா?
என்ன என்னைக்கு
அவங்க அம்மா அப்பா வந்தாங்கன்னா பேசாம அவங்களோட பேசிக்கிருப்பா, நம்ம உடனே நிம்மதியா உட்காந்துருப்பான். அவ தங்கச்சி வந்தா அவ சந்தோஷமா இருப்பா, அவ தம்பி வந்தா சந்தோஷமா இருப்பா.
இல்ல
நம்ம தம்பி வந்தா சந்தோஷமா இருக்க மாட்டான், நம்ம அக்கா வந்தா சந்தோஷமா இருக்க மாட்டான்.
சார், என் மாமியாவெல்லாம் எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? இன்ன வரையும் கூட்டு குடும்பத்தோட வாழற.